12 ராசிகள் 27 நட்சத்திரங்கள் அப்படின்றத வச்சு சொல்லக்கூடியது. இது இருந்தால் தான் வந்து இந்த அடிப்படையை வச்சு தான் மற்ற எல்லாமே, இதுலேருந்து வந்த கிளைகள் மாதிரி தான் எல்லாமே. அப்போ அடிப்படையில் வேத ஜோதிடத்தில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுபடி வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையில் வேலையும் கல்யாணமும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ வேலையை பொறுத்தவரையில் நம்ம வந்து வேற வீடியோ போட்டிருக்கோம், இதில் வேலைகள் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லி அந்த வீடியோக்கள் போட்டிருக்கோம். இப்போ திருமணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அது பல பேருக்கு வந்து என்னென்னா ரொம்ப பெக்குலர் இருக்குது, வாழ்க்கை ரொம்ப விசித்திரமானது. ஒரு சில பேர் வந்து எல்லா தகுதியும் இருக்கும், நல்ல வேலை இருக்கும், பார்க்கவும் நல்லா இருப்பாங்க, நல்ல குடும்பம் இருக்கும், ஆனால் கல்யாணம் மட்டும் டிலே ஆகிட்டே இருக்கும். ஆனால் ஒரு சில பேர் வந்து சாதாரணமாக தான் இருப்பாங்க, பெரிய வேலைகள் இருக்காது, பட் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு கல்யாணம் ஆகிடும். ஸோ இது மாதிரி பெக்குலியராக நிறையா விஷயங்கள் நடக்கிறத நம்ம வாழ்க்கையில் பார்க்க முடியும். ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு ஜோதிடம் ஜாதகம்னு பார்த்தோன்னா ஒரே ராசியில் உள்ளவங்க ஒரே ஏஜே வச்சுக்கணும், கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான தசாபதிகள் நடக்கும்போது ஒருத்தர் நல்லா இருப்பாங்க, ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க. அதை பார்க்கும்போது இதெல்லாம் உண்மையா, அப்போ இது மாதிரி சொல்றதெல்லாம் நடக்குதா அப்படின்னு அந்த யோசனை வருது. அப்படி பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா அவங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிறவருக்கு அந்த கிரகங்கள் நல்லா இருக்கு, கஷ்டப்படுறவங்க கிரகங்கள் கஷ்டமா இருக்கு. அதுக்கு வந்து நம்ம பரிகாரங்கள் அது மாதிரிலாம் சொல்லும் போது டக்குன்னு வந்து அந்த கஷ்டங்கள் விலகிறதையும் பார்க்க முடியறது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒருத்தர் வந்து ஒரு முக்கியஸ்தர் ஒருத்தர் ஒரு முக்கியமான ஒரு சிட்டியில் இருக்கார். அவர் வந்து ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல அவர் பேரில் வந்து பிடிவாரண்ட் வந்துடுது. ஆக்சுவலாக வந்து அவர் கோர்ட்டில் ஆஜராகணும். அப்போ வந்து பரிகாரங்கள் பண்ணுறதுக்கு தான் நம்ம சொல்லியிருந்தோம். பரிகாரம் பண்ண வந்தார். அவர் வந்து முன்ஜாமீன் அப்ளை பண்ணியிருந்தார். நம்ம கோயிலில் பரிகாரம் பண்ணிட்டு வெளில கால் வைக்கும்போது முன்ஜாமீன் வந்துருச்சு, கிடைச்சிருச்சு. அது மாதிரி அவங்களுக்கு அந்த தடைகள் வந்து விலகிறதையும் பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இது வந்து ஆக்சுவலாக எனக்கு அந்த முடிக்கும் போது, ஹோமம் முடிக்கும் போது அவர் சொல்லும் போது எனக்கு இவ்வளோ விஷயங்கள் தெரியும். அவர் பிரச்சனையாக இருக்கும், ஹோமம் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியுமே தவிர அவருடைய பிரச்சனையோட இன்டென்சிட்டி என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஹோமம் முடிச்சு வெளில வந்து அந்த நியூஸை கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் தான் அவர் ஃபுல் விளக்கத்தை எனக்கு சொல்கிறார். இது மாதிரி இருக்குது, இது மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, கோர்ட்டு கேஸ், நான் மணி மேட்டரில் பிரச்சனையாக இருக்குன்றது மட்டும் தான் நம்ம சொல்கிறோம். அதில் எந்த அளவுக்கு பிரச்சனையாக இருந்தது, முன்ஜாமீனா கோர்ட்டு வரைக்கும் போய் அவர் பிடிவாரண்ட் இருக்குன்றதெல்லாம் எனக்கு முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஸோ இது மாதிரி வந்து நமக்கு அது நிறைவேறதையும் பார்க்க முடியும். அப்போ வந்து அஸ்ட்ராலஜிக்கில் உள்ள அந்த இதில் உள்ள விஷயங்களை நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியாது, அதில் உள்ள ஃபேக்ட்ஸை நம்ம புரிஞ்சிக்க முடியாது. அப்போ வந்து இதை கரெக்டாக அனலைஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது சிம்ம ராசிக்கு திருமணத்துக்கு உகந்த காலகட்டங்கள் என்ன, அவங்களுக்கு திருமணத்துக்கு வந்து எந்த கிரகங்கள் எந்த பாவங்கள்லாம் முக்கியமாக இருக்குது, எந்த காலகட்டத்தில் கல்யாணம் ஆகும், தடை ஏற்படுறதுன்னா என்ன காரணமாக இருக்கும், அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் எப்படின்னு முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்போது சிம்ம ராசிக்கு வந்து 7வது வீட்டுக்கு அதிபதி சனி பகவான்.
அதனாலேயே இப்போ இந்த ராசிக்கு அதிபதி சூரியன் இல்லையா, ஏழாவது வீட்டுக்கு சனி பகவான்ல பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு திருமணத்துலேயும் டிலே ஆகும், திருமணத்துலேயும் பிரச்சனை ஆகும், திருமணத்துக்கு அப்புறமும் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் நிறையா சந்திக்கக்கூடியவங்களா இந்த சிம்ம ராசிக்காரங்க இருக்காங்க. ஏன்னா சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது, சனி தான் வந்து ஏழாவது வீட்டுக்கு அதிபதியா இருக்கிறதுனால. அதனால உங்களுக்கு கல்யாணம் பண்ணும்பொழுது கொஞ்சம் அவங்களுக்கு அந்த மாதிரி கிரகங்கள்லாம் எப்படி இருக்குன்றதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பண்ணிக்கிறது நல்லது. இந்த சிம்மராசிக்கு ஏழாவது வீட்டுக்கு அதிபதி சனி பகவான். அப்போ உங்க ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கணும். இந்த ஜாதகத்துல குடும்பஸ்தானாதிபதி புதன். அப்போ அந்த ஜாதகத்துல புதன் நல்லா இருக்கணும். இந்த ஜாதகத்துல ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். ஸோ குரு வந்து நல்லா இருக்கணும். இந்த ஜாதகத்துக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி செவ்வாய். ஸோ செவ்வாய் நல்லா இருக்கும். 11வது வீட்டுக்கு அதிபதி அவரும் புதன் தான், 2, 11க்கு அதிபதி. ஸோ இந்த மாதிரி இந்த புதன், சனி பகவான், புதன், குரு இவங்கெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கணும். செவ்வாய் இவங்கெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்படி கிரகங்கள் எடுத்துட்டா 2, 5, ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி குரு, 2, 7, 2, 7, 5, 11 இதெல்லாம் நல்லா இருக்கும். இந்த பாவங்கள் நல்லா இருக்கும். ஸோ இல்லாட்டினா இந்த பாவங்கள் நடக்கக்கூடிய அந்த தசாபுத்திகளில் இவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். ஸோ இப்போ இவங்களை பொறுத்த இந்த ராசியை பொறுத்தளவில் இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னா மகா நட்சத்திரம். மகா நட்சத்திரத்துக்கு அவங்க பிறக்கும் பொழுதே கேது ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் 20 வருஷம் சுக்கிர தசை. இவங்க இந்த ராசிக்கு அதிபதி சூரியன்றதுனால சூரிய திசையில இவங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் அதுக்கு அடுத்து வரக்கூடிய சந்திர திசையில இவங்களுக்கு கம்மி. நடந்தால் சூரிய திசையில் நடக்கணும், சந்திர திசையில் நடக்கிறது வாய்ப்பு கம்மி. அதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய செவ்வாய் திசையில உங்களுக்கு கல்யாணம் ஆகும். ஸோ உங்களுக்கு டிலே மேரேஜ் மகா நட்சத்திரத்துக்கு. சீக்கிரமே நடந்தால் சூரிய திசையிலேயே நடக்கும். சூரிய திசையில நடக்கும்போது ஜாக்கிரதையாக பார்த்து பண்ணணும். இல்லாட்டினா பின்னால் பிரிவினைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. அதனால டிலேடு மேரேஜே உங்களுக்கு பொதுவாக நடக்கும். கேது உன்னுடைய திசை வந்து ஒரு 3 வருஷம் இருக்குன்னு வச்சுங்களேன். அதுக்கு அடுத்து வரக்கூடிய சுக்கிரன் 23 வயசு, சூரியன் 6, 29 வயசு. இந்த சூரிய தசை முடியும் பொழுது உங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இல்லை சந்திர தசை நடக்கும் பொழுதும் சந்திரன் வந்து 12ஆம் வீட்டுக்கு அதிபதின்றதுனால, ஆனால் சந்திர திசையில புத்தி, சந்திர திசையில சனி புத்தி வரும்பொழுது கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சந்திர திசையில குரு புத்தி வரும்போது கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
சந்திர செவ்வாய் புத்தி வரும்போது கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லாட்டினா கடைசியாக சந்திர திசையில சூரிய புத்தி தான் கடைசியாக வரும். அப்போ வந்து சூரியன் இந்த ராசி அதிபதின்றதுனால அப்பையும் கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு. இதில் வந்து எந்த கிரகத்துக்கு எப்போ வாய்ப்பு வரும்ன்றது அந்த அந்த ஜாதகத்தில் எந்த கிரகம் நல்லா இருக்குன்றதை பொறுத்து அமையிறது. அப்படி இல்லாட்டினா செவ்வாய் தசை அடுத்து வரும்பொழுதே உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். ஸோ இது மாதிரி சிம்ம ராசியை பொறுத்தளவுல 9வது வீட்டுக்கு அதிபதி செவ்வாய். ஏன்னா வந்து இவங்களுக்கு 5வது வீட்டுக்கு அதிபதி குரு பகவான், 4வது வீட்டுக்கு அதிபதி 9வது வீட்டுக்கு செவ்வாய்ன்றதுனால செவ்வாய் தசையில உங்களுக்கு கல்யாணம், பாக்கியஸ்தானம் இல்லையா, செவ்வாயோட தசையில உங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் மிக அதிகமாக இருக்கு. ஸோ இதே மாதிரி வந்து நமக்கு இந்த தசை இந்த மக நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கேன். இதுக்கடுத்து பூர நட்சத்திரம் அவங்களுக்கு ஆரம்பிக்கும் போதே சுக்கிர தசை, சுக்கிரதசையில் ஒரு 10 வருஷம் 14 வருஷம் மிச்சமாக இருக்குன்னா, அதுக்கடுத்து சூரிய தசை ஒரு 6 வருஷம், 14 6 20, அதுக்கடுத்து சந்திர தசை ஒரு 10 வருஷம், 20 10 30. இவங்களுக்கு சந்திர தசையில கல்யாணம் வந்து நடக்கும். ஆனால் டிலே ஆகி தான் நடக்கும். அப்படி இல்லாட்டினா செவ்வாய் தசை உங்களுக்கு உடனே கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஏன்னா செவ்வாய்க்கும் சூரியனுக்கும் நல்ல இணைப்பு உண்டு. சந்திரனுக்கு வந்து 12வது வீட்டுக்கு அதிபதின்றதுனால எல்லாம் பேசி கடைசி வரைக்கும் வந்து பேசி பேசி தட்டி தட்டி போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் வந்து சந்திரன் நல்லா இருந்து அதே மாதிரி உங்களுக்கு குரு பகவான் இந்த மாதிரி எந்த கிரகம் நல்லா இருக்கோ அந்த தசாபுதியில் நடக்கும். இல்லாட்டினா குரு பார்வை வரும்பொழுது உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். குரு நல்ல பொசிஷன்ல இருக்கும் பொழுது இவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். இப்போ இந்த மாதிரி வரும்பொழுது இந்த கிரகங்கள்லாம் உங்களுக்கு நல்லா இல்லை, இல்லாட்டினா இந்த கிரகங்கள் வந்து நீசமாவோ பகை வீட்லேயோ அது மாதிரி பகை கிரகங்களோடையோ இல்லாட்டினா பகை கிரகங்களோட பார்வையிலையோ அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா உங்களுக்கு அந்த டிலே ஏற்படுறது. அந்த டிலே வந்து எப்படி சரி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற முதல்ல வந்து உங்களுக்கு 7வது வீட்டுக்கு அதிபதி சனி பகவான் அதுவாக இருந்தால் ஒரு 11 ரூபா முடிஞ்சு வச்சு கல்யாணம் ஆனால் திருப்பதி வரேன் அப்படின்னு சொல்லி வேண்டி 11 ரூபா முடிஞ்சு வச்சாங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். இல்லாட்டினா டெய்லி விஷ்ணு சகஸ்திரநாமம் அதை பாராயணம் பண்ணாலும் கல்யாணம் ஆகிடும். இதுதான் உங்களுக்கு சனி பகவான் 7வது வீட்டுக்கு அதிபதி வந்து பிரச்சனையாக இருந்ததுன்னா அது மாதிரி பண்ணணும். உங்களுக்கு 2ஆம் வீட்டுக்கு அதிபதி புதன், புதன் பிரச்சனையாக இருந்ததுன்னா இவங்க வந்து லட்சுமிக்கு வேண்டிக்கலாம், பெருமாளுக்கு வேண்டிக்கலாம். அப்படி இல்லாட்டினா சுயம்பர பார்வதி கலா மந்திரம் அதை வந்து டெய்லி 108 முறை சொல்லிக்கிட்டே வந்தாங்கன்னா ஒரு மாசத்துல உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். இல்லாட்டினா சுயம்பர கலா பார்வதி ஹோமம் அது பண்ணாலும் கல்யாணம் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு எந்த கிரகம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் பண்ணணும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய இன்னொரு நட்சத்திரம் வந்து உத்தர நட்சத்திரம்.
உத்தர நட்சத்திரம் வந்து சூரியனுடைய நட்சத்திரம் தான். அதனால பாக்கி 3 வருஷம் 4 வருஷம் இந்த மாதிரி இருக்கும். பிறக்கும் பொழுது தாயின் கர்ப்பச்சல் நீக்கி இருப்பு அப்படின்னு போட்டிருக்கும். அதுக்கு அடுத்து வரக்கூடியது சந்திரதசை 10 வருஷம் 13 வயசு ஆகும். அதுக்கடுத்து செவ்வாய் தசை 7 வருஷம் 20 வயசு ஆகும். இவங்களுக்கு ராகு திசையில கல்யாணம் நடக்கும். இவங்களை பொறுத்தளவு ராகு வந்து நல்ல பொசிஷன்ல இருக்கணும், ராகு நல்ல நட்சத்திர காலில் நிற்கணும். அப்படின்னா ராகு திசையில குரு புத்தியில கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இல்லாட்டினா ராகு திசையில செவ்வாய் புத்தியில கல்யாணம் ஆகலாம், ராகு திசையில புதன் புத்தியில கல்யாணம் ஆகலாம், ராகு திசையில சனி புத்தியில ரொம்ப ரேரா கல்யாணம் ஆகும். இவங்களுக்கு எல்லாம் பேசி கடைசி நேரத்தில் வந்து கை நழுவி போகிற மாதிரி தள்ளி போயிட்டே இருக்கும். டக்குன்னு வந்து ஒரு ஒரு நல்ல பொசிஷனில் இருந்ததுன்னா டக்குன்னு அந்த இடத்துல கூட அமைஞ்சிரும். ஸோ அதனால ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் எந்த கிரகங்கள் எங்கே இருக்கு, அதனுடைய பலம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டியதாக இருக்கு. பொதுவாக அந்த சிம்மராசிக்காரங்களுக்கு முடக்கு தோஷம் வந்து பாதிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சூரியன் எந்த நட்சத்திர காலில் நிற்கிறாருன்றதுலேருந்து நம்ம முடக்கு தோஷத்தை கணக்கு பண்றோம். அப்படி முடக்கு தோஷத்தை கணக்கு பண்ணும் பொழுது அது வந்து இவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். அப்போ முடக்கு தோஷமா இருந்ததுன்னா அந்த முடக்கு தோஷம் எந்த ராசிக்கு ஏற்படுறது, ராசியாதிபதி யாரு, நட்சத்திராதிபதி யாருன்னு பார்த்து அதுக்கு பரிகார கோயில் எதுன்னு பார்த்து அப்படி பரிகாரம் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகும். ஸோ பொதுவாக வந்து டிலே ஆகக்கூடிய ஒரு ராசிகள் 12 ராசிகளில் திருமணத்துக்கு டிலே ஆகக்கூடிய ராசிகளில் ஒன்று இந்த சிம்ம ராசியாக இருக்குது. இவங்களுக்கு கல்யாணத்துக்கு அப்புறமும் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அதனால பொதுவாக அவங்களுக்கு கல்யாணம் பண்ணும்பொழுது எல்லா இது மாதிரி பரிகாரம் பண்ணி எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிக்கிறதும், கல்யாண வாழ்க்கையில நிறையா காம்ப்ரமைஸ் பண்ணி போகிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி உங்க பண்ணினாலே உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். இது மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கல்யாணம் ஆகும். உங்களுடைய சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் வந்து இது மாதிரி கல்யாணம் ஆகணும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நம்ம ஜோதிடம் பாமணி ஜோதிடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணம் என்ன, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் தெரியுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் நாங்கள் நேரடியாக பேசுகிறதுக்கும் ஒரு ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கும் நாங்கள் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அது மாதிரி நம்ம இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. யார் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களோ அதை ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு நீங்கள் அந்த உங்கள் கேள்வி அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் அதுக்கு பதில் சொல்கிறோம் அப்படின்ற ஒரு பிளான் வச்சுருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபரை வந்து எப்போவுமே நம்ம அவங்களுக்கு வேண்டிய தனிப்பட்ட விஷயங்கள் நிறையா செய்யலாம் அப்படின்ற ஒரு ஆர்வம் தான் காரணம். எல்லோருக்கும் வாழ்க்கையில் எல்லா விஷயமும் கிடைச்சி நல்லா இருக்குன்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.